அதே போல விசாரித்தலை குறித்தும் சொன்னாங்க. ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுடைய காதில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, ஒன்று அது தேவை இருந்தால் விசாரிக்கணும், இல்லையா அல்ஹம்துலில்லாஹ் அமைதியா கடந்து விட்டு செல்வதுதான் சிறந்தது. ஒரு சொற்பொழிவு மன்றத்துல ஒரு நம்மளுடைய அல்லம்மா பிள்ளை ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நோன்பு நேரத்தில் கூட ஒரு மனிதரை பார்த்து நீ நோம்பாளியா என்று கேட்பது கூட வீண் விசாரணை. ஏன் நோன்பு வச்சு நான் நோம்பாளின்னு சொன்னா ஏதோ ஒரு சின்ன தற்பெருமையா போயிரும். நோன்பு வைக்காத நிலையில நான் நோன்பு வைக்கலன்ட்டு வச்சுட்டு அப்படின்ட்டு ஏதாவது பொய் சொல்லிட்டான்னு நினைச்சுக்கோங்க, இது கேட்குறாங்களே வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டான்னா அந்த பாவம் நமக்கு என்ன செஞ்சு வந்து சேர்ந்துரும். ஏன்னா நோன்பு நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் நாம நோம்பாளி அல்ஹம்துலில்லாஹ் அமைதியான முறையில இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு இந்த பழக்கம் உண்டு, ஏதாவது ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம வந்து ஊருக்குள்ள இல்லை அப்படின்னு சொன்னா நினைச்சுக்கோங்களேன், இல்ல ஊருக்கு போயிட்டோம்னு நம்ம முடிச்சிருவோம். எந்த ஊருக்கு போனீங்க, எதுக்கு போனீங்க, எங்க தங்கினீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை அதிகமா நடக்கும். சரியா? இது நல்ல பழக்கமும் இல்லை. அதாவது நம்ம சொல்லணும் அப்படின்னு தோணிருச்சுன்னா கண்டிப்பா அவங்க என்ன செஞ்சிருவோம், சொல்லிடுவோம், அவ்வளவுதான். அதனால தேவையில்லாத விசாரணையிலிருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பாதுகாத்துக்கிறோம். ஏன்னா சில நேரம் அந்த விசாரணை செய்யும் பொழுது, கேட்கும் பொழுது அந்த அவர்களுடைய உரிமையை அந்த இடத்துல நம்ம பறிக்கிறோமா? அதெல்லாம் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம இப்போ ஒரு கியூல நிக்கிறோம், கியூல நின்றுட்டு இருக்கிறோம். ரொம்ப எந்த கியூ அப்படின்னு வச்சோம்னா, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறோம், இல்லது ஒரு ரேஷன் கடையில நின்றுட்டு இருக்கிறோம். பயங்கரமான வெயில், தாங்க முடியல, எப்படா நமக்கு வந்து நம்ம வேலை முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா நம்மளை விட ரொம்ப வயசானவங்க, இல்லை ஏதாவது ஒரு மாசமா இருக்கிறவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க வர்றாங்க. நான் கொஞ்சம் இடம் கொடுங்கம்மா ப்ளீஸ் அளவுக்காக அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? இடம் கொடுப்போம்னு இடம் கொடுப்போம் இல்லையா? ஆனா நாம என்ன செய்வோம், எங்க நிற்போம்? அதுக்கு அடுத்து நிற்போம். சரியா? அந்த புண்ணியவா அல்ஹம்துலில்லாஹ் நேர்மையான மனிதர் நம்ம கிட்ட கேட்டு நம்ம இடத்த வந்து நின்னுக்கிட்டாங்க. நாம பின்னாடி ஒருத்தர் நிக்கிறோம்ல, அவர்கிட்ட நம்ம கேட்டோமா? கேட்கல. புரியுதா? நாம என்ன செய்யணும், நம்ம இடத்த கொடுத்துட்டோம்னா அங்க எங்க போயிடணும், லாஸ்ட் போயிடணும். இப்ப இப்படித்தான் சில நேரம் நமக்கு தெரியாமலேயே, நம்மை அறியாமலேயே பல பேருடைய உரிமைகளையும் அவர்களுடைய இந்த சுதந்திரத்தையும் பறித்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் நம்மளால இதுதான் முடியும் அப்படின்னா அதை என்ன செஞ்சிடணும், இவ்வளவுதான்.